ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் முதல் நாள் தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு சித்திரை ஃபஸ்ட்டு நாள் வந்து நம்ம வந்து ஏர் கட்டுற டேட் வச்சுட்டாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷம். எல்லா வருஷமும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 10 தேதி 15 தேதி அது மாதிரி வந்து எக்ஸ்டன் ஆகி போயிட்டே இருக்கும் சித்திரை மாதம் பிறந்து. ஆனால் இந்த தடவை என்னாச்சு அப்படின்னா, நாள் பார்த்து அந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு நல்ல நாள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாளே வந்து நம்ம ஏர் கட்டுறதுன்னு சொல்லி ஊரில் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அது ரொம்பவே ஹாப்பியான விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15 நாள் சித்திரை மாதம் பிறந்துருச்சு அப்படின்னா ஏர் கட்டினதுக்கு அப்புறமா தான் வயலில் எந்த வேலையாக இருந்தாலும் டிராக்டர் ஆகட்டும் மாடாகட்டும் போயிட்டு உழவு வேலை செய்யணும். இல்லை நாள் சரியில்லை 15 தேதிக்கு மேலே வச்சுருக்காங்க அப்படின்னா கூட அந்த 15 நாளுமே வயலில் எந்த ஒரு உழவு வேலையும் செய்யக்கூடாது. அதுதான் வந்து ஊர் கட்டுப்பாடு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் போன வருஷம் பார்த்திங்க அப்படின்னா 15 தேதிக்கு அப்போ தான் நம்ம வந்து உழவு வேலை அதாவது ஏர் கட்டணும். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வயல் வேலை எல்லாமே பார்க்கணும். அதுக்கு இடையில அந்த சித்திரை 1லேருந்து 15 தேதி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வயலில் எந்த உழவு வேலையாக இருக்கட்டும் அப்படியே விவசாயம் செய்யாமல் தான் இருப்பாங்க, உழவு வேலை செய்யாமல் தான் இருப்பாங்க. அந்த 15 நாள் கழித்து தான் ஏர் கட்டினதுக்கு அப்புறமா தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க உழவு ஓட்டுறதுக்காக. இந்த வருஷம் அப்படி கிடையாது. நம்ம அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணியிருக்க தேவையில்லை. வருஷத்தில் முதல் நாளே வந்து நம்ம வந்து ஏர் கட்டுறோம். இதில் இன்றைக்கி நமக்கு ரொம்ப வந்து பரபரப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்ஸ் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. ஸோ அதுவுமே வந்து இருமுடி கட்டி இன்றைக்கி தான் வந்து பயணம். எப்படி இந்த நாள் போக போகுது அப்படிங்கிறது எனக்கு கண்ணை கட்டுச்சு. காலைல எந்திரிச்சதுமே என்னடா பண்ண போகிறோன்னு சொல்லி காலையில் 5 மணிக்கு தான் எந்திரிச்சேன். 5 மணிக்கு அதுக்கு முன்னாடியும் எந்திரிக்க முடியல. ஏன்னா மொதல் நாள் ஏற்பாடெல்லாம் வேறு இருக்கு இல்லையா, அந்த பூஜை ஜாமான் விளக்குறது அது இதெல்லாம் அதெல்லாமே பார்த்து முடிச்சுட்டு நைட்டு 11 மணி போல் தான் படுத்தேன். காலையிலுமே வந்து அதுக்கு முன்னாடி 5 மணிக்கு முன்னாடிலாம் சுத்தமாக எழுந்திரிக்க முடியல. அதனால் எழுந்திரிக்கவும் முடியாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தான் நம்ம வந்து 5 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சோம். எழுந்திரிச்சு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏர் கட்டுறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா டிஃபன் செஞ்சுட்டு வந்தாச்சு. இட்லி வச்சு சாம்பார் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஏர் கட்டுறதுக்காக அரிசி கிளறி மற்ற அங்கே வயலுக்கு பூஜை ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகணும் இல்லையா, அது ஒன்று மறந்துட்டோம் அப்படின்னாலும் திரும்ப அங்கேருந்து ஓடி வர மாதிரியாக இருக்குது. ஸோ எல்லா வேலைகளையும் எல்லா ஜாமான்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு சூப்பராகவே நம்ம வந்து பூஜை பண்ணி இப்போ டிராக்டருக்கு விபூதி போட்டுட்ருக்கோம்.
இந்த ஏர்
கட்டுதலோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு ரொம்பவே முக்கியமான நாள் இது. நம்ம வந்து உழவுக்கு வந்து ஒரு நன்றி சொல்ல விதமாக தான் அந்த பூஜையை வந்து நம்ம போடுவோம். அந்த காலத்தில் வந்து மாடுகள் வச்சு ஏர் பூட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ டிராக்டர் வச்சு தான் செய்கிறோம் இல்லையா. அது மாதிரி டிராக்டரையுமே வந்து கழுவி சுத்தம் பண்ணி அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாமே இட்டு மாலை இட்டு நம்ம வந்து நன்றி சொல்கிற விதமாக வயலுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம உழவு ஓட்டி அதுக்கு பூஜை செஞ்சு செய்யணும். மரியாதை செய்கிற விதமாக தான் இது. இதுலேயுமே முக்கியமான நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் முதல் நாள் நம்ம வந்து உழவுக்கு நன்றி சொல்கிறத காட்டிலும் நம்ம விவசாயிகளை வந்து ஒரு உற்சாகப்படுத்துகிற விதமாகவும் இது அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் வந்து உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ அவங்க லாபமோ நஷ்டமோ அவங்க விவசாயத்தையே நம்பி இருக்கிறாங்க. விவசாயத்தை நம்பி இருக்கிறவங்கள கை கொடுத்து எழுப்ப ஆள் இல்லை, தட்டி கொடுக்க ஆள் இல்லை அப்படின்னாலும் கூட விவசாயிகள் தனக்குத்தானே தட்டி கொடுத்துக்கிற ஒரு நாளாக தான் நான் வந்து இதை பார்க்குறேன். ஸோ உண்மையான கருத்தாக இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்படி விவசாயிகள் உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்கிறதுக்கு ரொம்பவே பங்கு வகிக்கின்ற நம்ம ஏர்கட்டும் பூஜையானது நம்ம வந்து மாடுகளை வச்சு செய்கிறதா இருக்கட்டும், டிராக்டர்களை வச்சு செய்கிறதா இருக்கட்டும், அதுங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிற விதமாக எப்படி ஆயுதங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக ஆயுத பூஜை கொண்டாடுறோமோ அதே மாதிரி உழவு தொழிலுக்கு யூஸ் பண்ணுற அந்த மாடுகள், கலப்பை, அப்புறம் அந்த டிராக்டர், இது மாதிரி விஷயங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக இந்த வருஷம் முதல் வருஷப்பிறப்பன்னைக்கு முதல் நாள் நம்ம இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம். ஸோ வயலில் பூஜை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. காப்பரிசியுமே கிளறி எடுத்துகிட்டு போயிருந்தோம். எல்லாருமே வந்து அதை வந்து பிரசாதமாக வந்து சாமிக்கு வச்சு படைச்சு, அதாவது நம்ம நெல் கதிரை தான் மெயினாக வைப்போம். விவசாயம் அப்படின்னு எடுத்துட்டாலே நெல் கதிர் தான் வைப்போம். அதனால நெல் கதிர்லேருந்து வரக்கூடிய அந்த பச்சரிசியிலேருந்து எள், பாசிப்பருப்பு, இது மாதிரியான தேங்காய், இது மாதிரியான விஷயங்களை போட்டு நம்ம காப்பரிசி கிளறி அதை வந்து சாமிக்கு படைச்சு அது பிரசாதமாக எல்லாருக்கும் பழகிறது. அதே மாதிரி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு டிராக்டர் எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிராக்டருக்கும் டிராக்டர் ஓட்டுறவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திஷ்டி கழிக்கிற விதமாக இந்த ஆரத்தி எடுக்கணும். ஆரத்தி எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து தெருவில் வந்து ஊற்றுறது. அதாவது 4 பேர் போகிற வழியில் தெருவில் ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த திஷ்டிலாம் கழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி முன்னோர்களோட அது சொல்லு. ஸோ அதை வந்து நம்ம வந்து என்றைக்கும் மறுக்க முடியாது. ஏற்கட்டி முடிச்சுட்டு வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா சார் உட்கார கூட இல்லை. ஸோ ஏன்னா அவருக்கு அவ்வளோ வேலை. எனக்கு வீட்டு வேலைகள் தலைவலினா அவருக்கு வெளி வேலைகள். வெளி வேலைகள் என்னென்னா குடும்பத்துக்கு ஆகிற வேலையானா கிடையாது. கோயிலில் வந்து இடிமுடி கட்டுறதுக்கான ஜாமான்கள் வாங்கணும், இடிமுடி கட்டுறதுக்கு யார் யார் எங்கெங்கே வந்து ஃபோன் பண்ணணும், அவங்கள கூப்பிடணும், வேனுக்கு சொல்லணும், சாப்பாடு என்ன ஆச்சுன்னு பார்க்கணும், ஜாமான்கள் வாங்கிட்டு வரணும். இதில் வேற முதல் நாள் வேற போய் என்னென்ன தேவையான ஜாமான்களோ தஞ்சாவூரில் அலைஞ்சு திரிஞ்சு அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இவ்வளோ வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சுட்ருக்காரு. இதில் வேற எல்லார்ட்டையும் பணம் வசூலிக்கணும், எல்லாருக்கும் ஆன்லைனில் புக் பண்ணணும், யார் யாருக்கு ஆதார் கார்டு அனுப்புங்க, ஃபோட்டோ அனுப்புங்க. ஐயோ 3 நாள் 5 நாள் இருக்கவே தலைவலி ஆரம்பிச்சிடும். ஸோ இதே பிரச்சனையில் அப்படியே ஓடிட்டு இருந்தது. அதே மாதிரி வந்து ஏற்கட்டிட்டு வந்து உட்கார கூட இல்லை. அட நம்ம கன்சா இவ்வளோ சுறுசுறுப்பு அப்படின்னு எனக்கே ஒரு டைம் வந்து அப்படியே ஜெர்க் ஆகுறேன். உண்மையிலே வந்து வெளி வேலைகளில் இவ்வளோ கான்சன்ட்ரேஷனும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கிறவர் வந்து வீட்டு வேலைகளில் இது அக்கறை, இதே அக்கறை செலுத்தினார் அப்படின்னா உண்மையிலே வீட்டில் பிரச்சனை இல்லாமல் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி ஓகே, எப்படியோ வந்து நல்லபடியாக போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாச்சு. இதுக்கடையில் நாமளும் வந்து கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ஊமைக்கல் புரிந்தவனே, தெய்வமே, சாஸ்தாவே, வாசகனே.
முருகன் கோயிலில் தான் வந்து இன்றைக்கி இருமுடி கட்டி சுவாமிகள் வந்து சபரிமலை கிளம்புறாங்க. எனக்கு இதுக்கு இடையில என்னால் சுத்தமாக வந்து கேமரா வீடியோ எடுக்கவே முடியல. செல்லு அப்படின்ற ஒரு விஷயத்தையே நான் மறந்துட்டேன். அந்த அப்படி தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் கட்டி முடிச்சுட்டு வந்தோம். முடிச்சுட்டு வந்துட்டு உடனே வந்து அவங்களுக்கு மதியம் காலையிலேருந்தே அவங்க எதுவுமே சாப்பிடலை. இடிமுடி கட்டிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்ற பிடிவாதத்தோடு இருக்காரு. நிறைய பேர் காலையில் டிஃபன் முடிச்சுட்டு தான் வந்தாங்க. இருந்தாலுமே இவர் வந்து எதுவுமே சாப்பிடல. இப்போ அதனால் வந்து நம்ம மதியத்துக்கும் ஏதாவது வீட்டில் சமைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்னொரு 3 நாளைக்கு வந்து சாம்பார், ரசம், மோர் அப்படிங்கிற விஷயத்த அவரால் கண்ணில் பார்க்க முடியாது. ஏன்னா போகக்கூடிய இடங்கள், வரக்கூடிய இடங்கள் அது மாதிரி ஒரு சாப்பாட்டு முறைகள் கிடைக்காத இடமா இருக்குது. அதனாலேயே நம்ம வீட்டு முறைப்படி நம்ம வந்து இந்த 3 நாளைக்கு கிடைக்காது இல்லையா, இன்றைக்கி இது நல்லபடியாக சாப்பிட்டுட்டு போகட்டும், காலையிலையும் விரதத்தில் இருந்தாருன்னு சொல்லிட்டு சாதம், சாம்பார், ரசம், மோர், அப்புறம் ஒரு 3 கூட்டு இப்படி எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி நம்ம வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும். இதுக்கு முன்னாடி நம்ம ஏர் கட்டி முடிச்சதுமே வந்து முருகனுக்கு அபிஷேகம். அந்த அபிஷேகத்தையும் வந்து நீ பார்த்தே ஆகணுன்ற மாதிரி பிடிவாதம் பண்ணார். சமையல் அப்படி அப்படியே விட்டுட்டு தான் வந்து நம்ம முருகன் அபிஷேகத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். முருகன் அபிஷேகம் பார்க்கும்போதெல்லாம் நம்ம செல்லு கையில் எடுத்துகிட்டே வரல, வீட்டிலே மறந்துட்டு விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் அபிஷேகத்தை வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல.
இப்போ வந்து
வந்திருக்கோம். இதில் பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் சேர்த்து சமையல்காரங்க வச்சு சமைச்சிட்டாங்க. அதாவது கொண்டுட்டு போகிறதுக்கு. இது வந்து காலையில் அங்கே கோயிலில் வந்து இடிமுடி கட்டி முடிச்சதுமே எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கறதுக்காக பொங்கல் சுண்டல் ரெடி பண்ணுறதுக்காக சமையலால் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களையுமே வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான புளியோதரையுமே கிளறி எடுத்துக்கிட்டாங்க. இது எனக்கு பெரிய ஒரு நல்ல விஷயமா தெரிஞ்சுது. ஆமாம், நான் எப்போவுமே பார்த்து சபரிமலை போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த எடுத்துகிட்டு போகிறதுக்கான சாப்பாடு செய்வோம் இல்லையா, சப்பாத்தி தான் கேட்பாங்க மெயினாக. இந்த புளி சாதம், லெமன் சாதம் இதெல்லாம் சுத்தமாகவே அவருக்கு பிடிக்காது. அப்படின்றதுனால சப்பாத்தி கொடுத்தா 1 2 சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த 1 2 சாப்பிட்றதுக்கு பதிலாக என்னை ஒரு 40 50 செய்ய வைப்பார். ஸோ எல்லா சாமிகளுக்கும் செய்ய, எல்லா சாமிகளுக்கும் செய்யுன்னு சொல்லிட்டு, ஸோ நம்மளுமே வந்து சாமிகளுக்கு தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடப்பேன். ஆனால் இந்த தடவை ஏற்கட்டுற பூஜை, அப்புறம் திரும்ப வந்து முருகன் அபிஷேகம் பார்க்கறதுக்கு வந்தோம். அப்புறம் திரும்ப போய் சமைச்சோம். சமைச்சு முடிச்சுட்டு திரும்ப இப்போ வந்து இருமுடி கட்டுறதுக்காக வந்திருக்கோம். இவ்வளோ விஷயத்தில் என்ன நல்லா சாப்பாடு செஞ்சுருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக என்னால் முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனாலுமே இவங்க வந்து முன்னேற்பாடாக வந்து புளி சாதம் செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போது சமைச்சிட்டு இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா சசி அண்ணன், அவங்க வந்து ரொம்பவே சூப்பராக சமைக்கிறாங்க எல்லாமே. இப்போ சஷ்டிக்கு எல்லாமே நம்ம ஊரில் வந்து அபிஷேகம் நடக்குது. எல்லா சஷ்டிக்கும் வந்து தவறாமல் அபிஷேகம் நடக்குது. அந்த அபிஷேகத்திற்குமே எல்லா அதாவது பிரசாதங்களும் அண்ணன் தான் செஞ்சு கொடுக்குறாங்க. ஒரு வழியாக நல்லபடியாக வந்து இப்போ எல்லாருக்குமே இடிமுடி கட்டி முடிச்சிட்டாங்க. அடுத்ததான் நம்ம கண்சுக்கு தான் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இதில் வந்து நெய் ஊற்றணும் இல்லையா, அதுக்காக பசங்களையுமே நான் அழைச்சிட்டு போயிருந்தேன். ஆதி பாது 2 பேருமே வந்தாங்க. பாப்பா வந்து வரல. அதனால் நாங்கள் 3 பேர் தான் போயிருந்தோம். 3 பேரும் வந்து நெய் தேங்காய்க்கு வந்து நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றி எல்லாருக்குமே வந்து இருமுடி கட்டி கடைசியாக கிளம்ப போகிற பயணத்தில் கடைசியாக வந்து ஒரு தடவை இந்த பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இருமுடி கட்டி எடுத்துகிட்டு போன பையெல்லாம் ஒரு இடமா வச்சுருப்பாங்க இல்லையா, அதுக்கு ஒரு பூஜையை போட்டு எல்லா தலையிலையும் எடுத்துகிட்டு வச்சு போய் இப்போ போய் வேனில் வைக்கிறது தான். சூப்பராகவே கிளம்பி முடிச்சிட்டாங்க. நம்மளுமே இவ்வளோ வேலைகளுக்கு இடையில சூப்பராக வந்து நம்ம சபரிமலை பயணத்தையும் நம்ம வந்து நல்லபடியாக அமைச்சு வச்சுட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ போயிட்டு ஒரு 3 நாள் கழித்து வருவாங்க அப்படிங்கும்பொழுது எல்லா வேலைகளையும் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளையும் நம்ம தான் கவனிச்சுக்கணும். அப்படிங்கும்போது நல்ல ஒரு போல்டான ஒரு பொண்ணாக இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக வந்து இதெல்லாம் வந்து சமாளிக்க முடியும். இல்லை யாராவது ஒரு வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆதரவாக, அவங்க இல்லாத இடத்த நிரப்புறதுக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஆளாக அப்படி யாரும் நமக்கு இல்லை. நம்ம யாரையும் தொந்தரவு பண்ணுறதாவும் இல்லை. அவங்கவுங்க வேலையை பார்க்குறதுக்கே அவங்கவுங்களுக்கு சரியாக இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்மளால் முடிஞ்ச வேலையை பார்த்துக்குவோம், எந்த நம்மளால் முடியாத வேலையை தள்ளி போட்டு வைப்போம், அவங்க வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இப்போதைக்கு வயலில் நமக்கு கடலை அறுவடை தான் போயிட்டு இருக்கு. நம்மளால் முடிஞ்ச வேலைகளை செஞ்சுட்டு இருந்தோம். 3 நாள் கழிச்சு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுமே வந்துட்டாங்க. போகும்போது எப்படி வாசலில் கல் வச்சு சாமி கும்பிட்டு தேங்காய் செதற்காய் விட்டுட்டு கிளம்புறாங்களோ அதே மாதிரி அவங்க சபரிமலை போயிட்டு வரும்பொழுதும் ஒரு தேங்காய் வந்து இடிபுடி பையிலேருந்து கொண்டுட்டு வருவாங்க செதற்காய் விடுறதுக்காக. நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம ரெடியாக வச்சுருந்தோம், கல்லெல்லாம் கழுவி பொட்டெல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் வந்து அவங்க கொண்டுட்டு வர அந்த செதற்காயை விட்டுட்டு உள்ளே போயிட்டு வீட்டில் விளக்கேற்றிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து சபரிமலை போயிட்டு வரக்கூடிய அந்த பயணத்தோட முடிவு. ஸோ இந்த கல்லுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க போயிட்டு நம்ம வீட்டுக்கு வர வரைக்கும் காலையில் சாயந்தரம் 2 நேரமுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடணும். காலையிலே வந்து தலைக்கு குளிச்சிடணும், சாயந்தரம் கை கால் கழுவிட்டு ஏற்றிக்கலாம். 2 முறை ஆனால் விளக்கேற்றி சாமி கும்பிடணும். அவங்க இருந்தால் எப்படி 2 நேரம் பூஜை பண்ணுவாங்களோ அது மாதிரி. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பிள்ளைங்கள்லாம் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த சிப்ஸ் தான். ஸோ சபரிமலை போயிட்டு வந்தாலே சிப்ஸ் தான் மெயினாக எதிர்பார்ப்போம். அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தது. சூப்பராக வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம்.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.